வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். karthigai deepam சீரியலில் தர்மலிங்கம்ன்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா karthigai deepam serial ரசிகர்களுக்கு நல்லா பிரபல்யமானவர் தான் நடிகர் rajesh அவர்கள். இவர் ரோஜா சீரியல்லையும் மாணிக்கம்ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இதே போல் பல சீரியல்கள்லையுமே நடிச்சிருந்தாலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலே திரையுலகில் பயணித்தவர் தான் rajesh அவர்கள். tamil, தெலுங்கு, மலையாளம்னு பல மொழி திரைப்படங்கள்லையும் ஹீரோவாக, டப்பிங் ஆர்டிஸ்டாக, எழுத்தாளராக இப்படி பல்வேறு துறைகள்லையுமே இவர் சினிமாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்த rajesh அவர்கள் இவர் ஹோட்டல் பிஸ்னஸும் ஜோதிடராகவுமே இருந்திருக்காரு. இவர் இப்போது தன்னோட எழுபத்தைந்தாவது வயதில் மறைந்த செய்தி கேட்டு பல பிரபலங்களுமே இப்போது இவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. rajesh அவர்களுக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் இருக்காங்க. tamil சார்பாக rajesh அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.